கண்ணு நல்லா அப்படிதான் கண்ணு, அப்படி தான் துணி அலாசணும். அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே குனிஞ்சு குனிஞ்சு அப்படியே அலாச பார்ப்போம் நிமிந்து. என்ன இவ புள்ளைய போட்டு இந்த வேலை வாங்கிட்டு இருக்கிறான். அடியே அறிவு கெட்டவளே, ஏண்டி புள்ளைய போட்டு இந்த வேலை வாங்கிக்கிட்டு இருக்கிற? கண்ணு நீ நிறுத்துமா. ஏண்டி அறிவு கெட்டவளே, புள்ளைய போட்டு ஏண்டி இந்த வேலை வாங்குற? நீ செய்ய வேண்டியது நாடி, உனக்கு கை கால் நல்லா தான் அடிக்கிறி, வாய் வயிறுமாக்கிற உள்ளே கொண்டு போய் இந்த வேலை வாங்கிக்கிட்டு இருக்கிற, கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? ஐயோ இவர் வேற எதுவுமே தெரியாமல் வாழ் வாழ்னு கத்திக்கிட்டே கிடப்பார். கொஞ்சமாவது உங்களுக்கு ஏதாவது இருக்குதா? வாய் மயிறுமா அதாவது நேர மாதம் பிள்ளைங்கள வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்யணுங்க, அப்போ தாங்க சுகப்பிரசவம் ஆகு. என்னடி கதை விட்டுக்கிறியா? நீ வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ற உள்ளே வேலை வாங்கிட்டு இருந்துட்டு நீ நீ வாட்டுக்கு கதை கதை விட்டுக்கிற. இப்படி நிமிந்து நிமிந்து எழுந்துச்சுன்னா என்ற உள்ள ரொம்ப டயர்டாயிருமுடி. நெசமாக தாங்க சொல்கிறேன், நான்லாம் இருக்கிறப்ப ஏன் நீங்களாம் பார்த்தது இல்லையா? நான் செய்யாத வேலையா? அது சரி, நீங்கள் எங்கே பார்த்துருப்பீங்க? நல்லா குடிச்சிட்டு மல்லாக்கு படுக்கிறக்கே சரியாக போயிருக்கும். அதெல்லாம் போகட்டும், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது விடுங்க, என் பொறுப்பில் விட்ருங்க. நம்ம உள்ளேயே நம்ம உள்ளேயே எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், பார்த்துக்கோங்க. வந்துட்டார் பாஸ்கார அப்பா. சரி அதெல்லாம் போகட்டு, வாசமி நான் உனக்கு ஒரு சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் பாரு, வந்து சாப்பிடுவா. அட ஏங்க நீங்கள் வேற, இந்த நேரத்தில் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. என்னடி சொல்கிறேன்னா ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அட ஆமாங்க, ஏழு மாதம் வரைக்கும் நல்லா சாப்பிட்லாங்க, அப்போ வந்து குழந்தை ஹெல்த்தியாக இருக்கும், என்ன வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் ஏழு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நார்மலாக சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டாலே போதும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, வயிற்றுல குழந்த வளர்ந்துட்டு நம்ம பாப்பா தான் கஷ்டப்படணும். ஓ நீ அப்படி சொல்கிறியா, அது வேற இருக்கா? ஓகே, இனிமேல் அப்படி பண்ணல. நான் பேசுனது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.